இந்த பொம்மை முதல்வர் Stalin ஆட்சியில மீண்டும் ஒரு அவலம். திருபுவனத்தை சேர்ந்த இளைஞர் திரு அஜித்குமார் அவர்கள் காவல் நிலையத்தில் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பச்சை குழந்தை கூட தெரியும் இந்த காவல் நிலையத்தில் அடிச்சு காவலர்கள் கொலை செய்திருக்கிறார்கள் என்று. ஆனால் இந்த ஆட்சியாளர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இளைஞர் வலிப்பு வந்து இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும்ல, எப்படா இது நம்ம மாதிரி இல்லாதப்பட்டோம் அப்பாவி ஏழைங்களுக்கு தான் காவலர் விசாரணையில வலிப்பு வந்து இறப்பாங்களா? அப்ப அந்த திருட்டு பசங்க செந்தில் பாலாஜி ஏன் வலிப்பு வந்து சாகல? அப்ப 2G வழக்குல கைதான ராசாவுக்கு ஏன் வலிப்பு வரல? அப்ப ஐயா பொன்முடிக்கு ஏன் வலிப்பு வரல? அப்ப உங்க சட்டமும் நியாயமும் இருப்பவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். அதனாலதான் அண்ணன் Seeman அவர்கள் அரசியல் அடிப்படை மாற்றம் வேண்டும் சொல்றாங்க. இந்த அப்பாவின் மரணத்தை பத்தி முழுவதுமாக பேச வேண்டியது இருக்கு. வாருங்கள் வீடியோக்குள்ள போலாம். உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உறக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. நம்ம ஆரம்பத்தில இருந்தே இந்த முதல்வர் பொம்மை முதல்வர் ஒன்னும் தெரியலன்னு எதுக்காக சொல்றோம்னா, இதே போன்று காவல் நிலையத்தில் அப்பாவிகள் மரணிப்பது முதல் தடவை இல்ல, இதோட இந்த ஆட்சியில 24வது தடவை. அப்ப முதல் தடவையே தப்பு செஞ்சவர்களுக்கு சரியான தண்டனை கொடுத்திருந்தா அடுத்தடுத்து இந்த மாதிரி குற்றங்கள் நடந்திருக்குமா? இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, திரு முதல்வர் Stalin அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல தான் இந்த காவல்துறை இருக்கு. அப்ப இது காவல்துறையா ஏவல் துறையா? அப்ப இந்த முதல்வருக்கு தெரியாம தான் இந்த மாதிரி தவறுலாம் நடக்குதா? அப்படி தெரியாம நடக்குதுன்னா எதுக்கு முதல்வர், அவருக்கு எதுக்கு ஒரு பதவி அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசுக்குள்ள எழுமா எழாதா? இப்ப எங்களை மாரி அப்பாவி இல்லாதவன் ஏழை பழ மாட்டினான்னா போலீஸ்காரன் அடிச்சு துன்புறுத்தி நீங்க இப்படி விசாரணை பண்ணி கொலை செய்றீங்களே, இதே ஒரு எம்எல்ஏ, ஒரு மினிஸ்டர், ஒரு ஏன் ஒரு திமுகவுடைய வார்டு செயலாளர் உன்னால அடிச்சு அரெஸ்ட் பண்ண முடியுமா? அவனை நீ அடிக்க வேணாம், உன்னால அரெஸ்ட் பண்ண முடியுமா? அப்ப எங்க அரசியல்லையும் பதவியிலையும் இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், எங்களை மாதிரி ஏழை பாழைக்கு ஒரு சட்டமா? இப்ப இந்த காவலர்கள் கேட்டாருன்னா சொல்லுவாங்க, எங்களுக்கு மேல இடத்துல இருந்து ப்ரெஷரு, ஹையர் ஆபீசர்ல இருந்து ப்ரெஷரு. என்னடா ப்ரெஷரு வெங்காயம்? ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றத்தை எவன் செஞ்சான்னு கண்டுபிடிச்சு உன்னால தண்டனை கொடுக்க முடியல, எதுக்குடா உனக்கு போலீஸ் வேலை? அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு உங்க முதல்வருடைய ஒயின் ஷாப்ல போய் சாராயம் ஊத்தி கொடு, அதுக்குதான் இந்த போலீஸ்காரன் லைக்கு. இந்த TamilNadu ல எவ்வளவு நல்ல காவலர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி வீணா போனவங்க ஒரு 4 பேர்னாலதான் இந்த காவல்துறைக்கே கெட்ட பேரு. இதே போன்று 2020 அப்போ அதிமுக ஆட்சியிலும் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஃபெலிக்ஸுங்கிறவர் அப்பா அம்மா 2 பேரையுமே லாக்அப்ல அடிச்சு கொலை செய்யப்பட்டாங்க. அந்த மரணத்தின் காரணமாக தான் அதிமுக ஆட்சிக்கே முடிவுரை எழுதப்பட்டது. இப்போது திமுக ஆட்சியிலும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கண்டிப்பாக 2026 திமுகவுக்கு முடிவுரை எழுதி ஆகணும். அப்படி இல்லைன்னா TamilNadu முன்னேறவே முன்னேறாது, இருக்க இருக்க கேவலமா தான் போகும். இப்ப அந்த பையனை நகையை திருடிட்டாருன்னு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அப்ப அந்த குற்றம் நடந்திருக்கு கோவில், அங்க சிசிடிவி கேமரா கிடையாதா? சிசிடிவி கேமராவில ஃபுட்டேஜ் செக் பண்ணி பார்த்தாலும் தெரியுமே. உங்களுக்கு தேவை குற்றம் செஞ்சவங்க கிடையாது, இந்த மாதிரி அப்பா எவனா கிடைச்சானா அவனை வச்சு கேஸை முடிக்கணும். இப்ப இந்த தவறு செய்த காவலர்களை அரெஸ்ட் பண்ணி தண்டனை கொடுக்குறீங்க.
இந்த காவல்துறையை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்த முதல்வருக்கு என்ன தண்டனை? நம்ம பொத்தாம் போதோ ஒன்னும் தெரியாத முதல்வர், ஒன்னும் தெரியாத முதல்வர் பேசிடுறோம். ஆனா அந்த முதல்வருக்கு ஒன்னும் தெரியாமலாம் இல்ல, ஆட்சி தான் பண்ண தெரியல, கொள்ளடிக்க தெரியும், ஊழல் பண்ண தெரியும், ஊழல் பண்ண காசை ஒளிச்சு வைக்க தெரியும், எல்லாமே தெரியும். ஆனா மக்களுக்கு சேவை செய்ய தெரியாது, மக்கள் நன்மையை பத்தி யோசிக்க தெரியாது. தன் குடும்பத்தை மட்டும்தான் நேசிக்க தெரியுமே தவிர நான் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்க தெரியாது இந்த முதல்வருக்கு. அப்படி இருக்கிற முதல்வர்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு ஐயோ போச்சு ஐயோ போச்சேன்னு 5 வருஷம் நம்ம அல்லாடிக்கிட்டு தான் இருக்கணும். இதுக்கப்புறமும் இந்த தமிழ்நாட்டு மக்களை விழித்து கொள்ளலன்னா அதுக்கப்புறம் உங்களை யாராலையும் காப்பாற்றவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த காவல்துறையோட மனநலம்லாம் அவங்க தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழங்கிற ஒரு மன்னர் நினப்பு. காவல் நிலையத்துக்கு போனாலே நம்ம மேல எரிஞ்சு விழுவுறது, வயசு வித்தியாசம்லாம் பாக்குறது இல்ல, வாடா போடான்னு பேசுறது, எங்க வாடாங்கிறது, ஏய் போடாங்கிறது. இவர்கள் வெறும் காவல்துறை தான், இவர்களும் மன்னர்கள் கிடையாது. நம்ம மண்ணை ஆண்ட மன்னர்கள் கூட இந்த மாதிரி அவமரியாதையா பேசுனது கிடையாது மக்களை. காவல் நிலையத்துக்கு போயிட்டா நம்மளை மட்டமா நடத்துறது, புள்ள முன்னாடி அப்பனை வாடா போடான்னு பேசுறது, தப்பு செஞ்சிருக்குமோ செய்யலையோ காவல் நிலையம் போனாலே நம்மள அசிங்கமா பேசுறது. நம்ம தவறே செஞ்சிருந்தாலும் வயசுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு முதியவரா வாடா போடான்னு பேசுறாங்க. ஆனா அந்த காவல்துறைக்கு 30 வயசு 35 வயசு, அவர்களுடைய அப்பா வயசு இருக்கக்கூடியவர்களை வாடா போடான்னு பேசுறது, அவன் அவன் பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது. இது நம்ம சும்மா ஏதோ பேசணுங்கிறதுக்காக பேசல, இது எனக்கு நடந்திருக்கு, ஒவ்வொருவர்களுக்கும் நடந்திருக்கும். அப்படி யாருக்காவது நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்ல தயவு செஞ்சு சொல்லுங்க. இந்த காவல் நிலையத்துல அவமரியாதையா பேசுறது ஒரு சில காவலர்கள் கிடையாது, 100க்கு 99% காவலர்கள் இப்படிதான் பேசுறாங்க. அவர்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அதை நம்ம தப்பு சொல்லல. இப்படி மக்களை அவமரியாதையா பேசணுங்கிறது எந்த சட்டத்திலையும் கிடையாது. அவருக்கு வேலையில எவ்வளவு சுமை இருக்கலாம், அதனால வர்ற மக்களிடையே அவமரியாதையா பேசணுங்கிறது எந்த இடத்துலயுமே சரியானது கிடையாது. இதே அவருடைய அப்பா அம்மாவை அப்படி பேசிடுவார்களா? அப்போது இதே போன்ற மனநிலை காவலர்களுக்கு மட்டும்தான்னா இல்ல, அரசு அலுவலகத்துல வேலை பார்க்குற எல்லா அலுவலகத்திலையுமே அங்க வேலை பார்க்கக்கூடியவர்கள் மனநிலை இப்படிதான் இருக்கு. குறிப்பாக அரசு மருத்துவமனைக்கு போனாலும் இதே நிலைமை தான். பல காணொலியில பார்த்திருப்போம், அரசு மருத்துவமனையிலையும் இதே நிலைமை. அங்க வேலை செய்யும் மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அடிமட்ட ஊழியராக இருந்தாலும் சரி, ஒரு மக்களிடையே அவமரியாதையா பேசுறதை வழக்கமாக தான் வச்சிருக்கிறார்கள். இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் 2026 கண்டிப்பா மாற்றம் வேண்டும். மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, செயல். அதனால் மக்களுக்கும் மக்கள் நலன் சார்ந்த அரசியலுக்கும் நாம் தமிழை ஆதரிப்போம். புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, அதை நாம் தான் உருவாக்க வேண்டும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.